எம்மை நினைக்கிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்கிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உமது சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது பேரின்ப நதியினால் எமது தாகத்தை தீர்க்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் ஒத்தாசை அனுப்பி ரட்சிக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களில் நின்று ரட்சிப்பு எங்களை பகைக்கிறவர்களுக்கு வெட்கப்படுத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகத்தடியை முறித்த கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் பிள்ளைக்கு தாபரித்திருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உம்முடைய நீதி உமது பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் என்றென்றைக்கும் உள்ளது. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ உமக்கு பயந்தவர்கள் மேல் உம்முடைய கிருபையும் அவ்வளவு பெரியதாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல் கர்த்தர் தமது பயந்தவர்களுக்கு இரங்குகிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாய் செய்யாமல் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் சரி கட்டாமல் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். மேற்கிற்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நீர் எம்முடைய பாவங்களை எம்மை விட்டு விலக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக எங்கள் கிரியைகள் எல்லாம் நடத்தி வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்கு பலனையும் சத்துவத்தையும் அளிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைத்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்காய் ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தியிருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது மந்தையை விசாரிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது மந்தையை யுத்தத்திலே சிறந்த குதிரையாய் நிறுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமை உள்ள உம் சத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள உம் சத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கேதுரு மரங்களை முறிக்கும் உம் சத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலையை பிளக்கும் உம் சத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். வனாந்தரத்தை அதிர பண்ணும் சத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். பெண் மான்களை ஈனும்படி செய்யும் சத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கும் உமது வலது கரத்திற்காக உமது புயத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் உம் கண்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய முகம் பிரகாசமாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் பிரகாசம் உள்ளவர்களே, உமக்கு ஸ்தோத்திரம்.
வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையானவனை தற்காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இடும்பு செய்கிறவனுக்கு பூரணான பதிலளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களை உருவாக்கி செயல்கள் எல்லாம் கவனிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் செய்கைக்கு தக்கதாய் பலனளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்கள் சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமத்திற்கு பயந்திருக்கிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருக்கும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறீரே உமக்கு ஸ்தோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமை தேவனுடையது என்று விளம்பினீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.
கட் பண்ணுப்பா.